அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே புனிதமான ரஜப் மாசத்தினுடைய சிறப்பான ஒரு வெள்ளிக்கிழமையில இருக்கோம். அதாவது ரஜப்பு பிறை ஐந்து பகல் பொழுதுல இருக்கும். இந்த நாளில் செய்யக்கூடிய மிக முக்கியமான அமல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதில் இப்போது ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு அவசியம் நம்ம ஓத வேண்டிய அற்புதமான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு திக்ரை மட்டும் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஒவ்வொரு எண்ணங்களையும் அல்லாஹ் தாலா பூர்த்தியாக்கி தருவான். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ரிசுக்கையும் இன்னும் நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயத்தில் வெற்றியையும் அல்லாஹ் தாலா போதும் போதுங்கிற அளவுக்கு தருவான். இந்த வாரம் நீங்கள் ஓதி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த வாரம் முழுக்க இதனுடைய பலன் உங்களுக்கு கிடைத்தே தீரும். இன்னும் இந்த வாரத்தில் நீங்கள் எதை நினச்சாலும் அதில் உங்களுக்கு வெற்றி கட்டாயம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் உங்களுக்கு பணப்பிரச்சனை என்பது இருக்கவே இருக்காது. அல்லாஹ் தஆலா உங்களோட செல்வத்தில் பரக்கத்தை அதிகப்படுத்திடுவான். போதும் போதுங்கிற அளவுக்கு பணமும் வெற்றியும் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அந்த அளவிற்கு ஒரு பரக்கத்தான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஜுமாவுடைய தினம் அப்படின்னாலே நம்ம எல்லோருமே கட்டாயம் சலவாத் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும் இல்லையா? நம்ம எல்லோருமே இதை கேள்விப்படுறோம். ஆனால் நம்மள எத்தனை பேர் ஜுமாவுடைய தினத்தன்னைக்கு அதிக அளவில் நான் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை வச்சுருக்கேன், அந்த எண்ணிக்கையை நான் ஒவ்வொரு வாரமும் தவறாமல் முடிப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்க குறைவு தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். செலவாத்துக்களை பற்றி கேட்குறதோடு சரி, அதை நம்மளோட வாழ்க்கையில் பயன்படுத்தி பார்க்கறது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இன்றைக்கு சலவாத்தை பற்றி ஒரு அழகான ஒரு விஷயத்தை, ஒரு ஒரு சிறந்த ஒரு சம்பவத்தோடு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ தான் புரியும் இந்த செலவாத்தினுடைய அருமைகள் என்ன அப்படிங்கிறது. நம்ம எல்லோருக்குமே தெரியும் தேன் எவ்வளோ இனிப்பாக இருக்குது, இனிமையாக இருக்குது அப்படின்னு. ஆனால் அது ஏன் இவ்வளோ இனிமையாக இருக்குது, நமக்கு அதில் இவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கிறோமா? அதற்கு பின்னாடி ஒரு சம்பவம் இருக்குது, நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு முறை தேனியை பார்த்து ரசூல்லா பேசுனாங்களாமா. தேனியே, இந்த தேன் எப்படி உற்பத்தி ஆகுது சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்கும்போது தேனி சொல்லிச்சான், யா ரசூலுல்லா, நாங்கள் மலர்களில் இருந்து மகரந்தத்தை எடுத்துட்டு நாங்கள் எங்களோட அந்த கூட்டுக்கு கொண்டு போய் துப்பிடுவோம், இப்படி தான் உற்பத்தி ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்கு. சரி, உற்பத்தி ஆகிறதெல்லாம் சரிதான், ஆனால் ஒவ்வொரு பூக்களுமே இனிமையாக இருக்கிறது இல்லை. ஒரு பூக்களில் இருக்கக்கூடிய மகரந்தம் கசக்கும், இன்னொரு பூக்களில் இனிக்கும், இன்னொன்று புளிக்கும். ஆனால் எல்லா பூக்கள்லையுமே நீங்கள் வந்து அதை எடுத்துட்டு வந்து கூட்டுக்கு கொண்டு வந்து போடும்போது அது எப்படி இனிமையாக மாறுது அப்படின்னு கேட்கும்போது தேனி சொல்லிச்சான், யா ரசூலுல்லாஹ், இதற்கு பின்னாடி ஒரு சம்பவம் இருக்குது. அதுதான் நாங்கள் ஒவ்வொரு பூக்களில் இருந்தும் அந்த மகரந்தத்தை உறிஞ்சி எடுத்துட்டு எங்களோட கூட்டுக்கு கொண்டு போகிற வரைக்கும் அல்லாஹ் எங்களுக்கு ஒரு மந்திரத்தை சொல்லி கொடுத்துருக்கான். அதை நாங்கள் சொல்லி நாங்கள் அதை துப்புவோம், அது இனிமையாக மாறிடுது. அதில் அல்லாஹ் தஆலா நிறைய சத்துக்களையும் நிறைய ஆரோக்கியத்தையும் கொடுக்குறான், நிறைய பரக்கத்தையும் அதில் பொழிஞ்சிட்டான் அப்படின்னு. அது என்ன அப்படின்னு கேட்கும்போது அதுதான் சலவாத்து. அல்லாஹ் தஆலா எங்களுக்கு சலவாத்து தான் சொல்லி கொடுத்துருக்கான். ஒவ்வொரு மலர்களில் இருந்தும் நாங்கள் மகரந்தத்தை எடுத்துட்டு நாங்கள் கூட்டுக்கு கொண்டு போகிற வரைக்கும் சலவாத்தை தான் நாங்கள் ஓதுறோம், நாங்கள் கொண்டு போய் நல்லபடியாக சேர்த்துடுறோம். அது மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது, அதில் எல்லாம் பரக்கத்தையும் கொடுத்துட்டு வர்றான் அப்படின்னு தேனி அழகான ஒரு கதையை சொல்லியிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு விஷயம் பாருங்கள். இதெல்லாமே நம்ம யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டோம். இதிலிருந்து நமக்கு தெரியறது என்ன அப்படின்னா, மரம், செடி, கொடி, பறவைகள், விலங்குகள் எல்லாமே சலவாத்தினுடைய சக்தி கொண்டு தான் வாழுது. இதை சொல்லும்போது தேனே அவ்வளோ இனிமையாக மாறும்போது சலவாத்தை நாமும் சொன்னோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை எவ்வளவு இனிமையாக இருக்கும். அதை பற்றி நம்ம என்னைக்காவது நம்ம யோசிச்சிருக்கிறோமா? கட்டாயம் இந்த சம்பவத்தை நீங்கள் கேட்ட பிறகு நீங்கள் யோசிங்க. உங்களோட வாழ்க்கையை தேனை விடவும் இனிப்பாக மாற்றணும். ரொம்ப கசந்து போய் கிடக்கிற வாழ்க்கையை ரொம்ப இனிப்பாக மாற்றணும்னு நினச்சிங்கன்னா சலவாத்தை அதிகப்படியாக நீங்கள் ஓதுங்க. இன்றைக்கு நம்ம ஒரு சிறந்த செலவாத்தோட ஒரு திக்ரு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை எப்படி ஓதணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். வெறும் பத்து முறை இன்றைக்கு ஜுமாவுடைய தொழுகையை முடிச்சுட்டு ஓதிடுங்க. அல்ஹம்துலில்லாஹ். அது என்ன செலவாத் அப்படின்னா அதுதான் தரூதே இப்ராஹிம் செலவாத். நம்ம அத்தஹியாத்தில் ஓதுவோம் இல்லையா, அந்த செலவாத்து தான். இதை எப்படி ஓதணும் அப்படின்னா நான் உங்களுக்கு ஓதி காட்டுறேன் பாருங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். யா ஃபத்தாஹு யா ரஸ்ஸாக்கு. அவ்வளோதான். திரும்பவும் நீங்கள் மறுபடியும் இந்த செலவாத்தை ஆரம்பிங்க. லாஸ்ட்டில் யா ஃபத்தாஹு யா ரஸாக்கு அப்படின்னு ஒரு தடவை ஓதிக்கோங்க. இப்படியே நீங்கள் பத்து தடவை ஓதுங்க. அதே மாதிரி இந்த திக்ரையும் பத்து முறை நீங்கள் ஓதிடுங்க. ஏன் இந்த செலவாத்தை நம்ம பத்து முறை நம்ம ஓதுறோம் அப்படின்னா, ஒரு தடவை சொன்னாலே அல்லா தாலா நம்ம மேலே பத்து அருட்கொடைகளை பொழியறான்.
நம்ம இந்த செலவாத்தை பத்து தடவை ஓதும்போது நூறு அருட்கொடைகளை அல்லாஹ் தஆலா நம்ம மேலே பொழியறான். அந்த அருட்கொடைகளை பொழியும் போது எனக்கு வெற்றியை கொடு, எனக்கு ரிசுக்கை கொடு, வெற்றியாளனே, வெற்றியை கொடுக்கக்கூடியவனே, ரிசுக்கை கொடுக்கக்கூடியவனே அப்படின்னு நம்ம சொல்லும்போது கட்டாயம் அல்லாஹ் தஆலா நமக்கு வெற்றியையும் தருவான், இன்னும் நம்முடைய ரிசுக்கை பரக்கத்தாகவும் மாற்றி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் செலவாத்துக்களில் சிறந்த செலவாத்தாக இருக்கக்கூடிய இந்த தருத இப்ராஹிம் செலவாத்தை நீங்கள் இந்த திக்ரோடு சேர்த்து பத்து தடவை ஊதிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. இந்த அமலை பீரியட்ஸ் டயத்தில் இருக்கக்கூடியவங்களும் தாராளமாக செய்யலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. எல்லா மக்களையும் உங்களோட துஆவில் சேர்த்துக்கோங்க. அந்த துஆவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் என்னுடைய துஆவில் நீங்கள் எல்லாருமே இருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருடைய துஆவையும் இந்த புனிதமான ரஜபு மாதத்தின் பரக்கத் கொண்டு, இந்த ஜுமாவுடைய தினத்தின் பரக்கத் கொண்டு கபூலாக்கி தருவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லா மக்கள்கிட்டையுமே ஒரு வேண்டுகோள், கட்டாயம் இந்த பதிவை நீங்கள் முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கு ஜுமாவுடைய தொழுகையை முடித்த உடனே எல்லா மக்களுமே இந்த அமலை செய்யணும் அப்படிங்கிறனால முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகள், அது வீட்டு தயாரிப்புகள் வேணும்னாலும் சரி, கேட்பது கிடைக்கும் வஜீஃபா மற்றும் தௌபா கிதாப் வேணும் அப்படின்னாலும் சரி, எங்களுக்கு அரபி ஓத தெரியாது, தமிழ்லேயே நாங்கள் முழு குரானையும் நாங்கள் ஓதணும், வரக்கூடிய ரமலானில் நாங்கள் முழுசாக ஒரு தடவையாவது குரானை முடிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம் அப்படின்னாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.